ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு படத்தோட எக்ஸ்ப்ளனேஷன் தான் பார்க்க போகிறோம். நான் தமிழில் பார்த்த படத்தில் பாபநாசம் ராட்சசனுக்கு அடுத்து இந்த படம் தாங்க பயங்கர விறுவிறுப்பாக கொண்டுட்டு போயிருக்காங்க. டைம் வேஸ்ட் பண்ணாமல் வாங்க, நம்ம சீக்கிரம் கதைக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்காங்க. இவங்களை நான் ஹீரோ ஹீரோயினே சொல்லிக்கிறேன். ஹீரோயின் காலைல ஏந்திரிச்சோடனே ஃப்ரிட்ஜை திறந்து பால் எடுத்து டீ போடலாமேன்னு சொல்லிட்டு பால் பாத்திரத்தை எடுத்து அதில் ஒரு துண்டு சீட்டு இருக்குது. இங்கே ஹீரோ ஏந்திரிச்சவர் ஃபோனை எடுத்து ரெக்கார்ட் பண்ணிகிட்டே வராரு. அந்த துண்டு சீட்டில் என்ன எழுதியிருக்குன்னு ஹீரோயின் படித்து பார்க்குறாங்க. தக்காளி கூடையில் போய் பாருன்னு எழுதியிருக்கு. சரி, நான் அங்கே போய் பார்த்தா அங்கே இன்னொரு துண்டு சீட்டு இருக்குது. ஹீரோ இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்காரு. என்ன இது காலைல இப்படி அலைய வைக்கிறியேன்னு சொல்லிட்டு ஹீரோயினும் ஒவ்வொரு இடமா கண்டுபிடிச்சி போனால் கடைசியாக வார்ட்ரூப்பை போய் திறக்க சொல்லி எழுதியிருக்காரு. போய் திறந்தா ஹீரோக்கு பயங்கர ஷாக்கு. இன்றைக்கி உங்களோட வெட்டிங் ஆனிவர்சரின்னு சொல்லிட்டு ஹீரோ ஒரு கிஃப்ட்டை வாங்கி வச்சிருப்பாரு. ஆனால் இப்போ கிஃப்ட்டு மாறி இருக்கு. ஆக்சுவலி ஹீரோயின் இதை நைட்டு நைட்டே கண்டுபிடிச்சி கிஃப்ட்டை எடுத்து மாற்றி வச்சுருப்பாங்க. இது நான் உனக்காக வாங்கின கிஃப்ட், எப்படி உனக்கு சர்ப்ரைஸாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினோட கிஃப்ட்டை கொடுத்துட்டு ஹீரோ வச்சிருந்த கிஃப்ட்டை எடுத்து காட்டுறாங்க. சரி, நீ ஏன் கிஃப்ட்டை திறந்து பாருன்னு ஹீரோயினும் சொல்கிறாங்க. ஹீரோ இன்னும் அதிர்ச்சிலேருந்தே வெளில வர முடியல. ஏன்னா எப்படி இவ கண்டுபிடிச்சிருப்பான்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஹீரோயின்ட்டையும் பேசுகிறாரு. நீ லவ் பண்ணும்போது கூட ஆஃபீஸில் ஒரு நாள் வந்து சர்ப்ரைஸ் பண்ணியல்ல, ஆனால் என்னால் மட்டும் உன்னை சர்ப்ரைஸே பண்ண முடியல, எப்படி நீ இதை கண்டுபிடிச்ச அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கவும் ஹீரோயினும் சொல்கிறாங்க, நேற்று நைட்டு இது தூக்கம் வரல, யதார்த்தமாக தண்ணி குடிக்கலாமேன்னு வந்தேன், பார்த்தா ஃப்ரிட்ஜுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு கூடையில் ஒரு துண்டு சீட்டு இருந்துச்சு, அதை எடுத்து படித்து பார்க்கும்போது தான் நீ சர்ப்ரைஸ் பண்ண இவ்வளோ இது பிளான் பண்ணியிருக்கேன்னு தெரிஞ்சது, அப்போ தான் நான் மாற்றி வச்சேன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஹீரோ கிளம்பி ஆஃபீஸ்க்கு வந்துடுறாரு. ஹீரோ ஊட்டியில் இருக்க ஒரு எஸ்டேட்டில் தான் வேலை பார்க்குறாரு. இந்த எஸ்டேட்டோட ஓனர் வேறு யாரும் இல்லைங்க, ஹீரோக்கு தெரிஞ்சவர் தான் ஹீரோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. அப்போ தான் ஹீரோ ஃப்ரெண்டுக்கிட்ட இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாரு. ஊட்டியில் இன்னொரு எஸ்டேட் இருக்கும், அந்த எஸ்டேட்டோட ஓனர் பேர் வந்து அது ஒரு குட்டி எஸ்டேட்டு, அவர் பேர் ஜோசப்பு. ஸோ ஜோசப் வந்து நம்ம எஸ்டேட்டை பற்றி தப்பு தப்பாக எல்லார்ட்டையும் சொல்லிகிட்டு இருக்காரா, நம்ம எஸ்டேட்டோட வருமானம் அதிகமாக இருக்குன்னு பொறாமையில் இந்த மாதிரி பண்ணுறாரு, பத்தாயிரத்துக்கு என்ன வேற ஃபோன் பண்ணி மீட் பண்ணணும் மீட் பண்ணணும்னு சொல்லிகிட்டே இருக்காரான்னு சொல்ல, இதில் என்னடா இருக்குது, நீ போய் மீட் பண்ணிட்டு வா அப்படின்னு கேஷுவலாக சொல்கிறாரு ஃப்ரெண்டோ. இல்லைடா அவர் நம்ம கம்பெனியை பற்றி தப்பு தப்பாக சொல்கிறாருன்னு ஹீரோ ஏதோ சொல்ல வர, நீ ஏன் அதெல்லாம் யோசிக்கிற, அவர் உன்னை மீட் பண்ணணும்னு சொன்னார்னா போய் பார்த்துட்டு வான்னு சொல்லிட்டு கேஷுவலாக ஃப்ரெண்டு பேசுகிறாரு. ஹீரோ அவரோட ஃப்ரெண்டு கிட்ட வீடியோ கால் தானே பேசிகிட்டு இருக்காரு. ஃப்ரெண்டு இருக்க இடம் புதுசாக தெரியுது. ஆமாம் இது என்னடா புது இடமா இருக்கேன்னு கேட்க, ஆமாண்டா நான் அசாமில் புதுசாக ஒரு வீடு ஒன்று வாங்கியிருக்கேன் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக, அங்கே தான் இப்போ நான் கொஞ்ச நாள் தான் தங்கியிருக்கேன் அப்படின்னு பேச, சரிடா சரிடான்னு சொல்லிட்டு ஹீரோவும் அவரோட கேபினுக்கு வந்துடுறாரு. கேபினுக்கு வந்தால் ஆஃபீஸ் பாய் ஒருத்தன் ஃபைலில் சைன் வாங்குறதுக்காக ஹீரோவோட ஆஃபீஸ்க்கு வராரு. ஹீரோவும் சைன் போட்டு கொடுத்துட்டு ஆஃபீஸ் பாய்கிட்ட பேசுகிறாரு. ஆமாம் நீ ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருந்தியல்ல, வீட்டுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சா, உங்கள் லவ்வை அக்செப்ட் பண்ணிட்டாங்களா என்னன்னு விசாரிக்கிறாரு. ரெண்டு வீட்லேயும் அக்செப்ட் பண்ணிட்டாங்க சார், மேரேஜும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க, சந்தோஷம் சந்தோஷம் அப்படின்னு ஹீரோவும் பேசுகிறாரு. ஆமாம் உன் கேர்ள் ஃப்ரெண்டை நீ எப்பயாவது சர்ப்ரைஸ் பண்ணியிருக்கியா, எனக்கு ஏதாவது சர்ப்ரைஸ் பண்ணுற ஐடியா ஏதாவது சொல்லி கொடுன்னு சொல்லி கேட்குறாரு.
அப்போ தாங்க இந்த ஆஃபீஸ் பாய் ஒரு ஐடியாவை சொல்கிறாரு. நான் என் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு தெரியாமல் அவளோட மொபைலில் ஒரு ஹிடன் ஆப் ஏற்றி வச்சேன். அது மூலியமாக அவளோட மொபைல்லேருந்து ஃப்ரண்ட் கேமராவை ஆன் பண்ணி அவளோட குட்டி குட்டி ரியாக்ஷன்ஸ் எல்லாம் நான் நோட் பண்ணி ரெக்கார்ட் பண்ணி அதை எல்லாத்தையும் மெர்ஜ் பண்ணி அதை வீடியோவாக அவளுக்கு பர்த்டே அப்போ ப்ரெசென்ட் பண்ண அவர் ரொம்ப சர்ப்ரைஸ் ஆனா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆப்பை பற்றி சொல்கிறாரு. ஹீரோவுக்குமே இதில் ஆர்வம் ரொம்ப அதிகமாகுது. அந்த ஆப்பை பற்றி கூகுளில் சர்ச் பண்ணுறாரு. வீட்டுக்கு போனோன்னே ஹீரோயின் தூங்குனதுக்கப்புறம் அவங்க ஃபோனை அவங்களுக்கே தெரியாமல் எடுத்து இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி அதை ஹைட் பண்ணி வைக்கிறாரு. இந்த விஷயம் ஹீரோயினுக்கு தெரியாது. அடுத்த நாள் காலையில் ஹீரோ ஆஃபீஸ்க்கு போனோடனே லேப்டாப்பில் இவர் அவர் ஒரு ஆப்பு ஹிட்டனாக ஏற்றி வச்சார் இல்லையா ஹீரோயின் ஃபோனில், அதை ஹேக் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காரு. இது மூலியமாக ஹீரோயினோட ஃபோன்லேருந்து ஃப்ரண்ட் கேமராவும் பேக் கேமராவையும் ஹீரோ கண்ட்ரோல் பண்ணி பார்க்க முடியும். ஸோ ஹீரோயின் பக்கத்துலேயே தானே ஃபோன் வச்சு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ பேக் கேமரா ஃப்ரண்ட் கேமரான்னு சொல்லி மாற்றி மாற்றி ஆன் பண்ணி பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காரு அவரோட ஒய்ஃபோட எக்ஸ்பிரஷனை பார்த்து. பத்தாத்துக்கு இதெல்லாம் ரெக்கார்டும் பண்ணிகிட்டு இருக்காரு. இடையில இடையில போய் ஆஃபீஸ் ஒர்க்குமே பார்த்துட்டு வராரு. இப்படி இடையில அவர் ஒரு தடவை ஏந்திரிச்சு போகிறப்ப ஹீரோயின் யார்கிட்டயோ பேசிகிட்டு இருக்க மாதிரி தெரியுது. அதை ஹீரோ நோட் பண்ணல, அப்போ வேலையாக இருந்தனால விட்டுட்டாரு. அப்படியே சீனை கட் பண்ணால் ஹீரோ இப்போ எங்கே வந்திருக்காருன்னா ஒரு சின்ன எஸ்டேட்டோட ஓனர் ஹீரோவை மீட் பண்ணணும்னு சொல்லி பேசிக்கிட்டே இருந்தார் இல்லையா, ஸோ அவரை மீட் பண்ணிட்டு வந்துடலாமேன்னு தான் ஹீரோ அங்கே வந்திருப்பார். இந்த சின்ன எஸ்டேட்டோட ஓனர் என்ன சொல்கிறாருன்னா, நீ நல்லா வேலை பார்க்குற, ஆனால் உன் ஃப்ரெண்டு உனக்கு தகுந்த சம்பளமே தரதில்லை, உன்னையெல்லாம் நான் என் கம்பெனிக்கு நீ வந்திருந்தேன்னா உன்னையெல்லாம் நான் எங்கே வச்சு தெரியுமா பார்ப்பேன், எவ்வளோ சேலரி தெரியுமா கொடுப்பேன், நான் இப்போ ஓப்பனாகவே சொல்கிறேன், எனக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, உடம்பு முடியல, நீ என் ஆஃபீஸ்க்கு வந்து என் எஸ்டேட்டை ஃபுல்லாக பார்த்துக்கோ, உனக்கு தேவையான சம்பளம் எல்லாத்தையும் நான் அள்ளி அள்ளி தரேன்னு சொல்கிறாரு. ஆனால் ஹீரோ ஒத்துக்கவே மாட்டுறாரு. அதுக்காக காரணம் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் சின்ன வயசாக இருக்கும்போது என் அப்பாவும் என் ஃப்ரெண்டோட அப்பாவும் ஒன்றா அசாமுக்கு போய் தான் வேலை தேடி இருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பிஸ்னஸ்லாம் பண்ணாங்க. இப்படி இருக்கப்ப எங்கள் அம்மாவும் அப்பாவும் ஒரு இடத்துல காருக்கு காரில் போயிட்டு இருந்தப்ப ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அதில் எங்கள் அம்மா ஸ்பாட் அவுட்லேயே இறந்துட்டாங்க. அப்பா ரொம்ப முடியாமல் இருந்தாங்க, எங்களுக்குன்னு சொந்தமும் யாரும் கிடையாது. அப்போ என் ஃப்ரெண்டோட அப்பா தான் எங்கள் அப்பாவோட ட்ரீட்மெண்ட் செலவுலேருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டாரு. அப்படியுமே எங்கள் அப்பா இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் என்னை வளர்த்து படிக்க வச்சு எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு எனக்குன்னு சொந்தமாக வீடு கட்டி கொடுத்ததுலேருந்து எல்லாமே என் ஃப்ரெண்டோட அப்பா தான் பண்ணார். ஸோ அவங்களுக்காக நான் எப்படி அந்த கம்பெனியை விட்டுட்டு வருவேன், அவங்களுக்காக சம்பளமே இல்லாமல் கூட நான் வேலை பார்க்க ரெடி அப்படின்னு பேசுகிறாரு. இதெல்லாம் கேட்ட சின்ன எஸ்டேட்டோட ஓனரு பயங்கரமாக கோவப்படுறாரு. நான் ஆஃபர் பண்ணும்போதே வந்துரு, இல்லைன்னா நீயே வந்து என்கிட்ட கெஞ்சினா கூட நான் உனக்கு வேலை தர மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அடப்போயா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்துடுறாரு. அடுத்த நாள் ஆஃபீஸ்க்கு வந்துட்டு எப்போதும் போல தான் அவரோட ஒய்ஃப்க்கு தான் ஹிடன் கேமரா ஹிடன் ஆப் ஒன்று ஏற்றி வச்சிருக்காரு இல்லையா, அந்த ஆப் மூலியமாக இவர் கேமராவை ஆன் பண்ணி டெய்லியும் பார்க்குற மாதிரி இன்றைக்கும் பார்த்தா யாரோ ஒருத்தர் ஸ்மோக் பண்ணுற மாதிரி ஒரு புகை வருது. இப்போ மொபைல் டைனிங் டேபிளில் இருக்குது. ஹீரோயின் யார்கிட்டயோ பேசிக்கிட்டே சாப்பாடு பரிமாறுறாங்க. யார் அது வீட்டுக்கு வந்திருப்பான், நம்மள்ட்ட இவ சொல்லவே இல்லையேன்னு சொல்லிட்டு ஹீரோவும் சரி மெசேஜ் அனுப்பி பார்ப்போன்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் ஹீரோயினுக்கு மெசேஜ் அனுப்புகிறாங்க. எனக்கு நைட்டுக்கு எதுவும் சமைக்க வேணாம், ரசம் சாதம் போதுன்னு சொல்லிட்டு ஹீரோயின் மெசேஜ் அனுப்பின உடனே நோட்டிஃபிகேஷனில் படிச்சிடுறாங்க. படிச்சுட்டு எந்த ரியாக்ஷனும் கொடுக்காம ரொம்ப லேட்டாக ஓகேன்னு ரிப்ளை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நேரமாக யார்கிட்டயோ ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்காரு.
ஹீரோ ஈவினிங் வீட்டுக்கு வந்தோடனே ரசம் சாதம் சாப்பிட்டுக்கிட்டே ஹீரோயின்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. அம்மா உனக்கு நாள் இன்னைக்கு எப்படி போணுச்சுன்னு சொல்ல ஹீரோயின் காலிலேருந்து என்ன நடந்துச்சோ அதெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் என்ன இடையில மாற்றி சொல்கிறாங்க. நான் என்ன காலைல எப்போதும் போல் சமைச்சேன், சாப்பிட்டேன், துணி துவைச்சி காய வச்சேன், மத்தியானமும் சாப்பிட்டேன், அதுக்கப்புறம் தூக்கம் வந்துச்சுன்னு தூங்கிட்டேன், அதனால தான் உன் மெசேஜை கூட லேட்டாக பார்த்துட்டு ரிப்ளை பண்ணேன்னு சொன்னோன்னே ஹீரோக்கு இங்கே ஏதோ புரியுது, ஏதோ நமக்கு தெரியாமல் பண்ணுறான்னு சொல்லிட்டு. ஏன்னா ஹீரோ தான் முன்னாடியே வாட்ச் பண்ணிட்டார் இல்லையா, அவங்க நோட்டிஃபிகேஷனில் மெசேஜை படிச்சுட்டு கண்டுக்காமல் லேட்டாக தான் ரிப்ளை பண்ணாங்க. ஆனால் இப்போ கேட்டால் தூங்கிட்டேன்னு சொல்கிறாங்க. ஹீரோக்கு ஹீரோயின் மேலே டவுட் வர ஆரம்பிச்சிருச்சு. அடுத்த நாளும் ஆஃபீஸ்க்கு போன உடனே லேப்டாப்பை திறந்து ஹீரோயினை நோட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஹீரோயின் யார்கிட்டயோ ஃபோன் பேசிக்கிட்டு இருக்க மாதிரி தான் நமக்கு தெரியுது. ஹீரோ சரி சும்மா ஃபோன் அடித்து பார்ப்போன்னு சொல்லிட்டு ஹீரோயினுக்கு ஒரு ஃபோன் கால் அடிக்கிறாங்க. ஹீரோயின் ஹீரோவோட ஃபோன் காலை பார்த்தோன்னே பதட்டமாகறாங்க. அதுக்கப்புறம் ஆன் பண்ணி கேஷுவலாக பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க. ஹீரோவோ இல்லை நான் சும்மா தான் அடித்தேன், சாப்பிட்டியா என்னான்னு கேட்டுட்டு பேசிட்டு வைக்கிறாரு. ஹீரோ வச்ச அடுத்த செகண்டே யார்கிட்டயோ நீ கிளம்பு கிளம்பு கிளம்புன்னு பேசுகிறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு தான் இருக்காரு ஹீரோயின். அந்த வீட்டில் யாரோ இன்னொரு நபர் இருக்காரு, அந்த நபரை தான் கிளம்பு கிளம்புன்னு சொல்லி கிளம்ப வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே பேக் கேமராவை ஆன் பண்ணி பார்க்குறாரு. அவரோட கால் மட்டும்தான் தெரியுது, ஃபேஸை பார்க்க முடியலை. ஹீரோக்கு இதை பார்த்த உடனே மனசே உடஞ்சி போயிடுது. அப்படியே சோகமாக நிற்கிறாரு. அப்போ ஹீரோக்கு ரீசெண்ட் டயத்தில் ஃப்ரெண்டான ஒருத்தர் இருப்பார். அவர் பேர் ஜோசப்பு. அவர் ஹீரோக்கு ஃபோன் பண்ணி, நீ உன் ஒய்ஃபை எப்படி இம்ப்ரெஸ் பண்ணணும்னு கேட்டுக்கிட்டே இருந்தியல, சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நான் ஒரு கூகுளில் ஒரு ஐடியா பார்த்தேன். நீ வீட்டுக்கு நான் வரேன்னு சொல்லாமல் திடீர்னு போய் நில்லு, அதுவே சப்ஸ்ப்ர சர்ப்ரைஸாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல, நானே டென்ஷனில் இருக்கேன், நீ வேற ஏன்டான்னு சொல்லிட்டு வச்சிடுறாரு. ஆஃபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி கடைக்கு போய் ஏதோ வாங்குறாரு. மொபைல் வாங்குறாரா கேமரா வாங்குறாரான்னு தெரில. வீட்டுக்கு போனோடனே ஹீரோயின் தூங்குனதுக்கப்புறம் அவங்க ஃபோனை எடுத்து இன்னொரு ஏதோ ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணி அதை ஹைட் பண்ணி வைக்கிறாரு. ஸோ இந்த ஆப் மூலியமாக ஹீரோயினோட ஃபோன் ஃபுல்லாக கண்ட்ரோல் எடுத்துக்கலாம் போல். அது மட்டும் இல்லாமல் ஹீரோயினுக்கு தெரியாமல் அங்கங்கே கேமரா வேற ஒளிச்சு வைக்கிறாரு. ஹீரோ காலைல ஆஃபீஸ்க்கு போனோடனே லேப்டாப்பை தான் திறக்கிறாரு. இந்த தடவை அவர் ஏற்றி வச்ச ஆப் மூலியமாக ஹீரோயின் பேசுகிறதையும் கேட்க முடியும் போல். ஸோ அவங்க பேசுகிறதையும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ப்ளஸ் ஹீரோயினோட வாட்ஸ்அப் சாட்டு முத கொண்டு பார்க்கலாம். ஹீரோயின் யாரோ ஒரு அன்னோன் நம்பர்லேருந்து மெசேஜ் வந்திருக்கு. சரி ஃபோட்டோ அனுப்புன்னு அவர் அனுப்பி மெசேஜ் அனுப்பியிருக்காரு. அதுக்கேற்ற மாதிரி ஹீரோயினுமே ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறாங்க. அவர் ஃபோட்டோவை பார்த்துட்டு இந்த ட்ரெஸ்ஸில் ரொம்ப அழகாக இருக்கு, உன்னை நேரில் பார்க்கணும் போல் இருக்குன்னு சொல்ல, சரி வீட்டுக்கு வான்னு சொல்ல இந்த நபரும் வீட்டுக்கு வந்துடுறாரு. ஹீரோ தான் வீடு ஃபுல்லாக கேமரா வச்சிருக்காரு இல்லையா, அதில் அவரோட ஃபேஸ் நல்லாவே தெரிஞ்சிருது. இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறாங்கன்னா, நான் உன்கிட்ட எப்போலேருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன், அதுக்கு பதிலை சொல்லுன்னு கேள, நான் பதில் முடிவு பண்ணிட்டேன், ஆனால் இங்கே சொன்னால் சரியாக இருக்காது, நாளைக்கு நம்ம எப்போதும் மீட் பண்ணுற இடத்துக்கு ஒரு மணிக்கு வந்துடு, அங்கே பேசிக்கலான்னு சொல்ல, சரின்னு சொல்லிட்டு இந்த வந்த நபரும் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து போயிடுறாரு. ஹீரோக்கு ஒன்றும் புரியலை, அது எந்த இடம் என்ன பதில் அப்படின்னு சொல்லிட்டு இவர் குழப்பத்திலே இருக்காரு. இது மட்டும் இல்லாமல் ஹீரோவும் ஹீரோயினும் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணியிருந்திருப்பாங்க. ஹீரோ சின்ன வயசுலேருந்தே ஹீரோயினுக்கு தெரியும். ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்தே ஹீரோ ஹீரோயினை பார்த்து லவ் பண்ணியிருந்திருப்பாரு. ஸோ ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் எல்லாரும் ஹீரோயினை பயங்கரமாக புகழ்ந்து தள்ளுவாங்க, இந்த மாதிரி ஒரு நல்ல பொண்ணு இருக்க வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லிட்டு.
ஸோ ஹீரோவுக்குமே ஹீரோயினோட கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருக்கும். ரொம்பவே கண்ணியமாக நடந்திருந்திருப்பாங்க. இவர் போய் ப்ரப்போஸ் பண்ணியிருப்பார் ஸ்கூல் டயத்தில், இதெல்லாம் தப்பு, நீ போய் படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணிவிட்டு ஊரை விட்டே காலி பண்ணியிருந்திருப்பாங்க. அப்புறம் ரொம்ப வருஷம் கழித்து தான் ஹீரோயினை மீட் பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் பேசி பழகி திரும்ப லவ் பண்ணி அதுக்கப்புறம் மேரேஜும் பண்ணியிருப்பாங்க. ஹீரோயினுக்கு அம்மா அப்பா கிடையாது, அவங்களும் ஒரு அனாதை தான். ஸோ இப்படி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்ட இந்த பொண்ணு இப்படி நமக்கு துரோகம் பண்ணுறாளேன்னு சொல்லிட்டு ஹீரோ ரொம்பவே வருத்தப்படுறாரு. ஹீரோக்கு வீட்டுக்கு வந்தால் தூக்கமே வர மாட்டுது. ஹீரோயினே பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஹீரோயின் தூங்கினதுக்கப்புறம் அவங்க ஃபோனை எடுத்து பார்க்குறாரு. அந்த அன்னோன் நம்பர்கிட்ட பேசின சேட்டை எல்லாத்தையுமே டெலீட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த அன்னோன் நம்பர்லேருந்து மறுபடியும் ஒரு மெசேஜ் வந்திருக்கு. ஒன் ஓ கிளாக்கு வேணால் த்ரீ ஓ கிளாக்குக்கு நம்ம எப்போதும் மீட் பண்ணுற வீட்டுக்கு வந்துடுன்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஹீரோவும் இதெல்லாம் பார்க்காத மாதிரியே போய் தூங்கி அடுத்த நாள் ஆஃபீஸ்க்கு போயிடுறாரு. ஹீரோயின் தான் எங்கே போனாலும் மொபைல் எடுத்துகிட்டு தானே போவாங்க. ஸோ கேமராவை ஆன் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஹீரோயின் எங்கேயோ ஆட்டோ பிடிச்சி ஏதோ ஒரு காடு மாதிரி இருக்குது, அங்கே நடந்து போனால் அங்கே ஒரு ஓட்டு வீடு இருக்குது, அதுக்குள்ளே போகிறாங்க. அங்கே போய் ஹீரோயின் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் முடிவு பண்ணிட்டேன், பதிலை சொல்கிறேன்னு சொன்னாங்க இல்லையா, அது என்ன பதில்னா, நான் என் ஹஸ்பண்டை கொன்னுடுறேன், நீயும் உன் ஒய்ஃபை கொன்னுரு அப்படிங்கிற மாதிரி தான் பேசிக்கிறாங்க. அந்த நபரும் சரி, நீ எடுத்த முடிவு தான் கரெக்டு, நீ வந்து ஒன்றும் பயப்படாத, நான் உனக்கு சப்போர்ட்டிவாக இருப்பேன், அவனோட சாப்பாட்டில் இந்த மருந்தை கலந்து கொடுத்தாலே போதும், அப்படி இதுவும் இந்த பிளானும் ஒர்க் அவுட் ஆகலைன்னா நான் உனக்கு ஒரு கன்று தரேன், அதை வச்சு அவனை ஷூட் பண்ணிடுன்னு சொல்கிறாரு. இதை பார்த்த ஹீரோக்கு எப்படி இருக்கும், அப்படியே ஆடி போயிடுறாரு. அன்னைக்கு நைட்டு ஹீரோவால் எப்படி வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியும்னு நினைக்கிறீங்க? அவருக்கு தூக்கமே வரல. நடுராத்திரியில் டக்குன்னு எழுந்து கிளம்புறாரு. அவரோட ரீசன்ட் ஃப்ரெண்டுக்கு தான் ஃபோன் அடித்து ஏதோ பேசுகிறாரு, நம்மள்ட்ட எதுவும் காட்டல, அவங்க என்ன பேசிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஹீரோயினா எங்கே போகிறீங்கன்னு கேட்க, என் ஃப்ரெண்டுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அதான் பார்க்க போகிறேன்னு ஒரு பொய்யை சொல்லிட்டு அவரோட ரீசன்ட் ஃப்ரெண்டு ஜோசப் இருப்பார் இல்லையா, அவரை பார்க்க வந்திருக்காரு. ஆக்சுவலி இவர்கிட்ட என்ன சொல்லியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு கன்று வேணும், அதை மட்டும் ரெடி பண்ணு, நான் உனக்கு எவ்வளோ பணம் வேணாலும் தரேன்னு சொல்லியிருப்பாரு. ஸோ அதே மாதிரி இவர் ரெடி பண்ணி வச்சிருக்க பணத்தை கொடுத்துட்டு கன்னை வாங்கிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு கடையில் ஒரு பைனாக்குலரை வாங்கிட்டு வீட்டுக்கு பக்கத்துலேயே காரில் உட்காந்து நோட் பண்ணிகிட்டு இருக்காரு. அவரோட ஒய்ஃபு வீட்டை விட்டு வெளில வந்து ஆட்டோ பிடிச்சி எங்கேயோ போகிறாங்க. இவரும் ஃபாலோ பண்ணிவிட்டு அதே இடத்துக்கு போயிடுறாரு. காரை ஒரு ஓரமாக நிறுத்தி வச்சுட்டு ஹீரோயின் பின்னாடியே ஃபாலோ பண்ணிகிட்டே வராரு. இவங்க அந்த காட்டுக்குள்ளே இருக்க ஒரு பாழடைஞ்ச வீட்டில் தான் உட்காந்துருக்காங்க. ஹீரோயின் போன கொஞ்ச நேரத்துலேயே அந்த நபரும் வந்துடுறாரு. என்ன பிளானை சொதப்பிட்டோம், ஹஸ்பண்டை ஏன் கொல்லலைன்னு கேட்க அப்படியே அமைதியாகவே இருக்காங்க. நீ கொல்லலைன்னா விடு, நான் அவனை பார்த்துக்கிறேன்னு சொல்ல எங்கள் ஹீரோக்கு பயங்கர கோவம் வந்து அவர் மறைச்சி வச்சிருந்த கன்னை எடுத்து ஷூட் பண்ணலான்னு பார்த்தா திடீர்னு ஒரு கன் சவுண்டு. யாரா இவனை ஷூட் பண்ணதுன்னு பார்த்தா நம்ம ஹீரோயின் தாங்க இவனை ஷூட் பண்ணியிருக்காங்க. ஷூட் பண்ணி அவனை கொன்னதுக்கப்புறம் யாருக்கோ ஃபோன் பண்ணி, சார் நீங்கள் சொன்ன மாதிரியே அவனுக்கு முடிச்சிட்டேன் சார்னு சொல்லிட்டு அங்கேருந்து பேக்கை எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. ஹீரோக்கு ஒன்றுமே புரியல, என்னடா நடக்குதுன்னு சொல்லிட்டு. இவங்க வெளில போனால் வெளில ஒரு கார் நிற்கிது. அந்த காருக்குள்ளே யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சின்ன எஸ்டேட்டோட ஓனர் இருக்கார். ஸோ அவர்கிட்ட போய் பேசிட்டு, சார் நீங்கள் சொன்ன மாதிரியே நான் முடிச்சிட்டேன், அந்த ஃபைல்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் கிளியர் பண்ணிடுங்க சார், எனக்கு எந்த பிரச்சனையும் வராமல் என்னை ரிவீல் பண்ணி விட்ருங்க சார்னு சொல்ல, அதெல்லாம் உனக்கு எந்த பிரச்சனையும் ப வராதுமா, ஆனால் நீ ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணு, அந்த பாடியை மட்டும் டிஸ்போஸ் பண்ணிடுன்னு சொல்ல ஹீரோயினும் வந்து டிஸ்போஸ் பண்ணலாமேன்னு பார்த்தா அந்த பாடியை அசைக்க கூட முடியல. இவங்களும் உட்காந்து அழுகுறாங்க.
ஹீரோ டக்குன்னு உள்ளே வந்து என்னாச்சு, ஏன் இவ்வளோ நடக்குதுன்னு கேட்க ஹீரோவை பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு ஹீரோயின் ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஹீரோ ஏதோ ஒரு பொண்ணு கூட தப்பாக இருக்க மாதிரியான ஒரு வீடியோ ஹீரோயின் மொபைலில் இருக்குது. அதை ஹீரோ கிட்ட காட்டுறாங்க. ஹீரோ அதை பார்த்துட்டு ஐயோ இது நான் இல்லை, யாரோ என்ன மாதிரியே மாஃப் பண்ணி வச்சுருக்காங்கன்னு சொல்ல, எனக்கு இது நீ இல்லைன்னு தெரியும், போன வருஷம் இதே வீட்டில் தான் இந்த சின்ன எஸ்டேட்டோட ஓனர் என்கிட்ட இந்த வீடியோ காமிச்சு டீல் பேசினாரு, நீ நான் பேசுகிறதெல்லாம் நீ பண்ணி கொடுத்தீன்னா இந்த வீடியோ வெளில வராமல் நான் பார்த்துக்கிறேன், எனக்கு தேவை உன் ஹஸ்பண்டு என் கம்பெனியில் வந்து வேலை பார்க்கணும், அது மட்டும் பண்ணால் போதும், அதுக்கு உன் ஹஸ்பண்ட் இப்போ வேலை பார்க்குற கம்பெனி டவுன் ஆகணும், அதுக்காக நான் கேட்குற ஃபைல்ஸ் எல்லாம் நீ உன் ஆஃபீஸ் நான் அனுப்புகிற ஆள்கிட்ட அந்த ஃபைல்ஸ் எல்லாம் கொடுத்து விடணும் அப்படின்னு சொல்ல, ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி ஃபைல்ஸ்லாம் அவர் கேட்க கேட்க எடுத்து அந்த இப்போ ஷூட் பண்ணி கொண்டாங்க இல்லையா அந்த நபர்கிட்ட கொடுத்துருப்பாங்க. அவர் ஸ்டார்டிங்கில் வெறும் ஃபைலை வாங்கிட்டு போகிற கொரியர் பாய் மாதிரி இருந்தவர் நாளாவ நாளாவ உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ப்ரொப்போஸ் பண்ண ஆரம்பிச்சிருப்பார். நம்ம ரெண்டு பேரும் எங்கேயாவது போய் சேர்ந்து வாழலான்னு சொல்லியிருப்பார். நானும் என் ஒய்ஃபை கொன்னுடுறேன், நீயும் உன் ஹஸ்பண்டை கொன்னுடுறேன்லாம் சொல்லி பேசியிருப்பார். இதெல்லாம் பற்றி ஹீரோயின் சின்ன எஸ்டேட்டோட ஓனர்கிட்ட சொல்ல, என்னம்மா அவன் இப்படியெல்லாம் பண்ணுறான், இனிமேல் அவன் நமக்கு தேவையில்லை, நான் ஒரு கன்று தரேன், நீ அவனை ஷூட் பண்ணிடு பண்ணிரு, அதுக்கப்புறம் நான் உன்னை ரிவீல் பண்ணிடுறேன், உனக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொன்னார். அதுக்கப்புறம் நான் ஷூட் பண்ணிட்டேன், இப்போ என்னன்னு பார்த்தா வந்து பாடியை டிஸ்போஸ் பண்ணுன்னு சொல்கிறாருன்னு சொல்லி ஹீரோயின் அழுவ, நீ ஒன்றும் கவலைப்படாத நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஹீரோ சப்போர்ட்டிவாக பேசுகிறாரு. ஹீரோயினை விட்டுட்டு இவர் மட்டும் தனியாக வந்து பாடியை டிஸ்போஸ் பண்ணுறாரு. அப்பா அடிக்கடி அன்னோன் நம்பர்லேருந்து இவர் மொபைலுக்கு ஃபோன் கால் வர இவரும் எடுத்து ஹலோன்னு சொல்கிறாரு. யாருமே பேச மாட்டுறாங்க. சரின்னு வச்சிடுறாரு. சரின்னு பாடியை டிஸ்போஸ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்து டயர்டாக உட்காந்தா ஹீரோயின் அப்போ தான் சொல்கிறாங்க, நான் இன்னொன்று உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன், அவர் வந்து ஃபைல்ஸை மட்டும் கேட்கல, உன்னோட ஃபோனில் ஒரு ஆப்பையும் டவுன்லோட் பண்ணி அதை ஹைட் பண்ணி வைக்க சொன்னார்னு சொல்ல, இப்போ தாங்க ஹீரோக்கு புரியுது. ஹீரோ வந்து ஹீரோயின் மொபைலில் ஒரு ஆப்பை ஏற்றி வச்சார் பார்த்தீங்களா, அதே ஆப்பை ஹீரோ மொபைலில் ஆன் பண்ணி வச்சுருந்துருக்காங்க. ஸோ ஹீரோவுக்கு அன் அடிக்கடி அன்னோன் நம்பர்லேருந்து ஃபோன் வந்துச்சு இல்லையா பாடியை டிஸ்போஸ் பண்ணுறப்ப, அப்போ பாக்கெட்டில் இருக்க ஃபோனை வெளில எடுத்தவர் பாடியும் அதில் கவர் ஆகிருக்கும் அந்த கேமராவில். ஸோ அதை ரெக்கார்ட் பண்ணி இவங்க போலீஸ்கிட்ட அந்த ஃபுட்டேஜை கொடுத்துட்டாங்க. ஸோ போலீஸ் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தேடி வரும்னு சுதாரிக்கிறதுக்குள்ளே வந்து யாரோ காலிங் பெல் அடிக்கிறாங்க. ஹீரோ அதுக்குள்ளே வேகமாக தப்பிச்சு போயிடுறாரு. இப்போ தப்பிச்சு எங்கே வந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அவரோட ரீசன்ட் ஃப்ரெண்டு ஜோசப் இருக்கார் இல்லையா, அவரை பார்க்க தான் வந்திருக்காரு. நீ எப்படியாவது எனக்கு ஒரே ஒரு கார் மட்டும் ஏற்பாடு பண்ணி கொடு, நான் உன்னை எந்த தொந்தரவும் பண்ண மாட்டேன்னு சொல்ல, சரின்னு அவரும் ஒரு கார் ஏற்பாடு பண்ணி தராரு. ஹீரோ அந்த காரை எடுத்துகிட்டு சின்ன எஸ்டேட் எங்கே இருக்காரோ அங்கே அவரை நோட்டம் இடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரை எடுத்துகிட்டு அதுக்கு பக்கத்தில் போட்டிருக்காரு. போட்டுட்டு அவரோட ஃப்ரெண்டுக்கு ஃபோன் அடித்து, என்னடா நம்ம எஸ்டேட்டை இழுத்து மூடுறேன்னு சொல்லியிருக்காங்க, என்னடா கொலையெல்லாம் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு நியூஸில் வருதுன்னு சொல்ல, ஏ அது எதையுமே நம்பாதடா, அந்த சின்ன எஸ்டேட்டோட ஓனர் தான் என்னை பழி வாங்குறதுக்காக இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு, நான் சீக்கிரமே அதெல்லாம் உனக்கு ப்ரூவ் பண்ணுறேன்னு சொல்ல, அவரும் சரி சரி நீ ஒன்றும் பயப்படாத, நான் உனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கேன், இன்னும் ரெண்டு நாளில் நான் ஊட்டி வந்துடுவேன், நான் இப்போ அசாமில் தான் இருக்கேன்னு சொல்லி அவரும் ஃபோனை பேசிட்டு வைக்கிறாரு. இவரும் சின்ன எஸ்டேட்டு வராரா வராரான்னு பார்த்துக்கிட்டு இருந்தால் அவர் இப்போ தாங்க ஆஃபீஸ்லேருந்து வெளில வராரு. வெளில வந்தவரை ஹீரோ ஃபாலோ பண்ணிக்கிட்டே வராரு. ஃபாலோ பண்ணிகிட்டே போனால் அவர் இன்னொரு இடத்துல போய் உட்காந்துருக்காரு. இவர் யாரை மீட் பண்ணுறதுக்கு இங்கே உட்காந்துருக்காருன்னு ஹீரோவும் உன்னிப்பாக பார்த்துக்கிட்டு இருந்தா ஹீரோவோட ஃப்ரெண்டு இருக்கார் இல்லையா, அவர் வந்து இந்த சின்ன எஸ்டேட் ஓனர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. ஹீரோக்கு பயங்கர ஷாக்கு. இவன் ஊட்டிலே இல்லை அசாமில் இருக்கான்னு சொன்னால் இங்கே என்ன பண்ணுறான், வரத்துக்கு ரெண்டு நாளாக ஆகும்னு இப்போ தான் நம்மள்ட்ட ஃபோனில் சொன்னான்னு சொல்லிட்டு ஹீரோவும் ரொம்ப ஷாக்கிங்காக பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்புறம் ஹீரோட ஃப்ரெண்டு காரை எடுத்துகிட்டு கிளம்புறாரு. இப்போ ஹீரோட ஃப்ரெண்டை ஹீரோ ஃபாலோ பண்ணிக்கிட்டே போகிறாரு. போனால் அங்கே ஒரு வீட்டுக்கு போகிறாரு. ஆக்சுவலி படத்தோட ஸ்டார்டிங் சீனில் ரெண்டு பேரும் வீடியோ கால் பேசுகிறப்ப இது என்ன புது வீடாக இருக்கேன்னு சொல்லிட்டு ஹீரோ கேட்டிருப்பார் இல்லையா, அதுக்கு ஃப்ரெண்டு என்ன சொல்லியிருப்பாரு, அசாமில் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு வீடு வாங்கியிருக்கேன்னு சொல்லியிருப்பாரு. ஆக்சுவலி அந்த வீடு அசாமில் இல்லை ஊட்டியில் தான் இருக்குது. ஹீரோட்ட பொய் சொல்லியிருக்காருன்னு தெரிய வருது. ஹீரோட ஃப்ரெண்டு வந்தோடனே குளிக்கிறதுக்காக போயிருப்பார். வீட்டில் யாரும் இருந்திருக்க மாட்டாங்க. ஸோ இவர் ஒவ்வொரு ரூமாக செக் பண்ணிட்டு வரப்போ ஒரு ரூமில் ஹீரோவை பற்றின ஃபுல் பயோடேட்டாவையும் சேகரித்து வச்சுருந்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு லேப்டாப் இருக்குது, அதை ஆன் பண்ணி பார்த்தா ஹீரோவோட ஆஃபீஸில் ஒவ்வொரு கேமராவையும் இவர் வாட்ச் பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. ஹீரோ ஃபோனில் மொப ஒரு ஹிடன் ஆப் ஏற்றி அதில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் கேமரா ரெக்கார்ட்ஸ்லாம் கூட இவர்கிட்ட தான் இருக்குது. எதுக்கு இவன் நம்மளை இப்படி நோட் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்புறம் வாய்ஸ் ரெக்கார்ட்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காரு. வாய்ஸ் ரெக்கார்ட்லாம் இவர் காலைல ஆஃபீஸ்க்கு போனதுலேருந்து சாயங்காலம் வீட்டுக்கு வர வரைக்கும் என்னென்ன பண்ணாருன்னா அங்கே இருக்க ஆஃபீஸ் ஸ்டாஃபுங்கள்ட்ட ஃபோன் பண்ணி கேட்டிருந்திருக்காரு. அந்த ரெக்கார்டு தான் இது. எதுக்கு இவ்வளோ டீட்டெயிலாக வேவு பார்த்து வச்சுருக்கான்னு சொல்லிட்டு ஹீரோக்கு ஒன்றுமே புரியல. ஹீரோ இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கப்போ ஃப்ரெண்டு வந்துடுறாரு. இதை நான் சும்மா தான் பண்ணேன், உன் நல்லதுக்கு தான் பண்ணேன்னு என்னென்னமோ சமாளிக்க பார்த்தாலும் ஹீரோ நம்புற மாதிரி இல்லை. ஹீரோ தான் முக்கால்வாசி கண்டுபிடிச்சிட்டாரு. ஏன்டா இதெல்லாம் பண்ண அப்படின்னு சொல்லி கேட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கப்ப ஃப்ரெண்டோட அப்பா அங்கே வந்துடுறாரு. ஸோ அவர்கிட்ட ஹீரோ பேசுகிறாரு, அங்கிள் இவன் என்னென்ன திரும்ப அங்கிள் பண்ணி வச்சிருக்கான்னு பேச போனால் இவருமே சேர்ந்து கூட்டுக்களவாணின்னு தான் தெரிய வருது. நீ நினைக்கிற மாதிரி உங்கள் அப்பாவும் நானும் ஒன்றும் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கிடையாது. உங்கள் அப்பா தான் அந்த எஸ்டேட்டோட ஓனர், நான் சும்மா அதை பார்த்துக்கிறதுக்காக வந்த வேலையாளி தான். இந்த எஸ்டேட்டை எப்படியாவது என் கைக்குள்ளே போட்டுக்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் முடியலை. அப்போ தான் கடவுளாக பார்த்து எனக்கு ஒரு சான்ஸை ஏற்படுத்தி கொடுத்தாரு. உங்கள் அப்பா அம்மாவுக்கு ஆக்சிடென்ட் ஆகி உங்கள் அம்மா இறந்துட்டாங்க. உங்கள் அப்பா ரொம்ப சீரியஸ் கண்டிஷனாக இருந்தார், நான் தான் பார்த்துக்கிட்டேன். ஆனால் இவரை பொழைக்க வச்சுட்டா நம்மளுக்கு சொத்து கிடைக்காதேன்னு சொல்லிட்டு தான் நான் அந்த ஆக்சிஜன் லைனை கட் பண்ணி விட்டேன். அதுக்கப்புறம் தான் அவர் இறந்தார். உனக்கு ஒன்று தெரியுமா, உங்கள் அப்பா உன் பேரில் அசாமில் முந்நூறு ஏக்கர் எஸ்டேட் வாங்கி போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கப்ப ஹீரோ, அங்கிள் நீங்கள் அந்த எஸ்டேட்டு தான் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்கிட்ட கேட்டிருந்தா நானே சைன் போட்டு கொடுத்துருப்பேனே அங்கிள்னு பேசிக்கிட்டு இருக்கப்ப ஹீரோவை அட்டாக் பண்ண வருவார் அவர். ஹீரோ என்ன பண்ணுவார், ரெண்டு பேரையும் அடிச்சு போட்டு அங்கேருந்து தப்பிச்சு போகிறாரு. தப்பிச்சு எங்கே போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா அவரோட ரீசன்ட் ஃப்ரெண்ட் ஜோசப் இருக்கார் இல்லையா, அவரை மீட் பண்ண தான் போகிறாரு. ரீசன்ட் ஃப்ரெண்ட் ஜோசப் கிட்ட, நீ உன்னை எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுற, இனிமேல் டிஸ்டர்பே பண்ண மாட்டேன், எனக்கு கார் மட்டும் ஓட்டிட்டு வாடா, நான் இப்போ ஓட்டிகிட்டு போனேன்னா செக் போஸ்ட் எல்லாம் போலீஸ் இருப்பாங்க, என்னை கண்டிப்பாக பிடிச்சிருவாங்கன்னு சொல்ல இவரும் வேறு வழி இல்லாமல் ஓகேன்னு சொல்லிட்டு ஓட்டிட்டு வராங்க. இப்போ ஹீரோ எங்கே வந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அவர் சின்ன வயசில் அவங்க அம்மா அப்பாவோட இருந்தார் இல்லையா, அவரோட சொந்த வீட்டுக்கு தான் வந்திருக்காரு. அங்கே வந்து ஏதோ தேடிக்கிட்டு இருக்காரு. என்ன தாண்டா அப்படி தேடுறேன்னு ஜோசப் கேட்கவோ, அப்போ தாங்க இவர் இந்த மாதிரி டீட்டெயிலாம் சொல்கிறாரு. இது மாதிரி எனக்கு முந்நூறு ஏக்கர் அஸ்ஸாமில் இருக்கான், அந்த சொத்தெல்லாம் பறிச்சுக்கிறதுக்காக தான் என் ஃப்ரெண்டும் ஃப்ரெண்டோட அப்பாவும் சேர்ந்து பிளான் பண்ணியிருக்காங்க. என்னை ஏன் போலீஸில் மாட்டி விடணும்னு நினைக்கிறாங்கன்னு தெரில, என்னை கொன்னுட்டு என் சொத்தெல்லாம் எடுத்துக்க வேண்டியது தானே, ஆனால் அவங்க போலீஸில் மாட்டி விடணும்னு நினைக்கிறாங்கன்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்கப்ப அப்போ தாங்க ஒரு டைரியில் ஒரு லெட்ரு கிடைக்கிது. அசாமில் இருக்க ஏதோ ஒரு சர்ச்சோட ஃபாதர் நேம் எழுதியிருக்கு. அந்த சர்ச்சு நேமை கூகுளில் சர்ச் பண்ணி அந்த ஃபாதரோட கான்டாக்ட் நம்பரையும் எடுத்து ஹீரோ பேசுகிறாரு. பேசும்போது தான் தெரியுது ஹீரோவோட அப்பா முந்நூறு ஏக்கர் எஸ்டேட்டையும் ஹீரோவோட பேரில் எழுதி வச்சிருக்காருன்னு தெரியுது. அதே மாதிரி அவர் உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்தால் அந்த சொத்தை அப்படியே அந்த சர்ச்சுக்கு போகிற மாதிரி எழுதி வச்சிருக்காரு. அந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட் எல்லாமே அந்த ஃபாதர் கிட்ட தான் இருக்குன்னு தெரிய வருது. என்னப்பா இத்தனை வருஷமாக என்னை பார்க்க கூட வரல, என் உன் கல்யாணத்துக்கு கூட கூப்பிடலையப்பான்னு சொல்லி அவர் வருத்தப்பட்டு பேச நான் அப்புறம் பேசுகிறேங்கன்னு சொல்லிட்டு வச்சிடுறாரு. ஹீரோட ரீசன்ட் ஃப்ரெண்டு ஜோசப்பும் ஒன்று உனக்கு இவ்வளோ சொத்து இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா நான் உன்னைய பற்றின டீட்டெயிலை போலீஸ்கிட்ட சொல்லாமே இருந்திருப்பேன்டான்னு சொல்ல, போலீஸ் வந்து என்னை மிரட்டி கேட்டாங்கடா, அடுத்த தடவை நீ மீட் பண்ண வந்தால் உன் லொக்கேஷன் அனுப்ப சொல்லி நான் அனுப்பிட்டேன்னு சொல்ல, கரெக்டாக ஹீரோ எஸ்கேப் ஆகிறதுக்குள்ளே போலீஸ் வந்து பிடிச்சிடுறாங்க, ஜெயிலையும் போட்டுடுறாங்க. கொஞ்ச நாள் கழித்து ஹீரோயினும் ஜெயிலில் பார்க்க ஹீரோ வந்து மீட் பண்ணுறாங்க. ஹீரோ வந்து என்னை பிளான் பண்ணி என் ஃப்ரெண்டும் ஃப்ரெண்டோட அப்பாவும் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, நான் வெளில வந்து அவங்கள நான் கவனிச்சுக்கிறேன், பழி வாங்காமல் விட மாட்டேன், நீ பெயில் எடுக்கிற வேலையை மட்டும் பாருன்னு சொல்ல, கரெக்டாக அப்போது ஒரு கான்ஸ்டபிள் ஹீரோயினோட பேருக்கு பின்னாடி அவங்க அப்பா பேரை சேர்த்து கூப்பிடுறாரு. அப்போ தாங்க ஹீரோக்கு ஒன்று ஸ்ட்ரைக் ஆகுது. ஹீரோவோட ஃப்ரெண்டோட அப்பாவோட நேமை ஹீரோயினோட பேருக்கு பின்னாடி சேர்த்து சொல்லவும் தான் புரியுது, ஹீரோயின் ஃப்ரெண்டோட தங்கச்சின்னு தெரியுது. ஸோ இவங்களும் வில்லன் குடும்பத்தை ஆளுதான் தெரிஞ்சோடனே ஹீரோக்கு பக்குன்னு இருக்குது. அப்போ தாங்க ஹீரோயின் அவங்க ஒரிஜினல் ரூபத்தையே காட்டுறாங்க. உன்னை பிளான் பண்ணி இருபத்தஞ்சு வருஷமாக எங்கள் கண்ட்ரோலில் வச்சுருக்கோம், நீ என்ன யோசிக்கணும் என்ன பண்ணணும் முதற்கொண்டு நாங்கள் உருவாக்கி வச்ச உலகத்தில் படி தான் நீ இயங்கிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லவும் தான் ஹீரோக்கு புரியுது. அந்த ஆப்பை ஏற்றுனதுலேருந்து ஹீரோயினை சின்ன வயசில் அனாதைன்னு சொல்லி ஸ்கூலில் சேர்த்து விட்டு லவ் பண்ண வச்சதுலேருந்து ஒவ்வொரு இன்ச்சுமே பிளான்னு ஹீரோ கண்காணிக்க எல்லா இடத்துலையும் ஆள் வச்சு கவனிச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஹீரோயின் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ எப்படி ஜெயிலேருந்து வெளில வருவேன்னு நான் பார்த்துட்றேன், உன்னை ஜெயிலில் கண்காணிக்க கூட நாங்கள் ஆள் போட்டு வச்சுருக்கோன்னு சொல்ல ஹீரோ சோகமாக ஜெயிலுக்குள்ளே வராரு. உள்ளே வந்து பார்த்தா ஹீரோயின் சொன்ன மாதிரியே நாலஞ்சு பேர் ஹீரோவை கண்ணு வச்ச கண்ணு வாங்காமல் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே சில வருஷங்கள் போகுது. சில வருஷங்கள் போனதுக்கப்புறம் ஹீரோவோட ஃப்ரெண்டு ரீசன்ட் ஃப்ரெண்டு ஜோசப் ஜெயிலுக்கு வந்திருக்காரு. ஹீரோக்கு வெளி உலகத்தில் இருந்த ஒரே ஒரு உண்மையான உறவுனா அது இவர் மட்டும்தாங்க. உன்னை காப்பாற்றுறதுக்காக தாண்டா நான் வாண்டடாக ஜெயிலில் வந்து மாட்டியிருக்கேன், நமக்கு ஹெல்ப் பண்ண ஒரு அண்ணன் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிலே ஒரு தாதா ஒருத்தர் இருக்கார், அவரை போய் மீட் பண்ணுறாங்க. இந்த தாதா கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்ல, சரி நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், அதுக்கு பதிலாக நீ என்ன எனக்கு கொடுப்பேன்னு கேட்க ஆயிரம் ஏக்கர் அவங்களுக்கு கொடுத்துட்றேன்னு சொன்னோடனே தாதாக்கு ஒரே குஷி. இவர் களத்தில் இறங்குறாரு. இறங்கி இவருக்கு ஜெயில் உள்ள நிறைய பேர் கண்காணிக்க ஆள் போட்டிருந்தாங்க இல்லையா, அவங்களெல்லாம் கண்டுபிடிச்சி அடித்து கண்ட்ரோல் பண்ணி வைக்கிறாங்க. இனிமேல் நம்ம சொல்கிற தகவல் தான் அவங்களுக்கு போகும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தாதாக்கு வெளியிலையும் நிறைய ஆளுங்க இருக்காங்க இல்லையா, அதில் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டோட அப்பாவையும் கண்காணிக்க ஆள் போட்டிருக்காங்க.
பத்தாயிரத்துக்கு ஹீரோயினோட ஹீரோயினை கண்காணிக்கவும் ஆள் போட்டிருக்காங்க. ஹீரோயின் ஒரு இடத்துல இருக்கிறது இல்லையா, ஒரு ட்ராவலாக எங்கே பார்த்தாலும் பைக்கை எடுத்து சுற்றிக்கிட்டே இருக்காங்க. அப்பயும் நாங்கள் விடலையே, நம்ம ஆளுங்க வச்சு நோட் பண்ணிட்டு தான் இருக்கோன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கேமராவில் ஜெயிலுள்ளே காமிச்சிக்கிட்டு இருக்காரு. ஹீரோயின் கடைசியாக ஹீரோவை பார்க்க வந்தப்போ அவங்களோட கல்யாண மோதிரத்தை கழட்டி கொடுத்துட்டு போயிருப்பாங்க. அந்த மோதிரம் ஹீரோயினோட வண்டியில் இருக்குது. அவங்க அதை ஷாக்கிங்காக பார்த்துக்கிட்டு இருக்கப்ப ஹீரோ ஜெயிலேருந்து ஃபோன் அடித்து, என்ன கடைசியாக உன்னை நான் சர்ப்ரைஸ் பண்ணிட்டேன்னா ஹாப்பி சிக்ஸ்த்து வெட்டிங் ஆனிவர்சரின்னு சொல்லி உங்களுக்கு பயங்கர ஷாக்கு. எப்படிடா இவன் நம்மளை நோட் பண்ணா, எப்படி ரிங்கு இங்கே வந்துச்சு, அவனுக்கு எப்படி ஃபோன் வந்துச்சு, பிரமிச்சு நிற்கிறாங்க. ஹீரோவோ நான் உன்னை கடைசியாக சர்ப்ரைஸ் பண்ணிட்டேன்ல அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் தாதாவுக்கும் சரி அவங்க கேங்குக்கும் சரி ஹீரோக்கும் சேர்ந்து பெயிலும் ஏற்பாடு பண்ணிட்டாங்க. இனிமேல் ஹீரோ வெளில வந்துட்டா என்ன, தாதாவோட உதவியோட ஹீரோயினோட மொத்த குடும்பத்தையும் ஆட்டி படைக்க போகிறாரு. அடுத்து அவரோட சொத்தும் அவருக்கு கிடைக்க போகுது. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூப்பரான படத்தை இது வரைக்கும் நம்ம தமிழில் பார்த்துருக்க மாட்டோம். ஸோ இதோட படமும் முடியுது. Thank you so much friends.